Welcome to Reka vlogs. இது மண்டே எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி வந்து நம்ம சரஸ்வதி பூஜைக்கு ஒரு cleaning video தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்து ம க்ளீன் பண்ணலான்னு சொல்லி நேற்றே முடிவு பண்ணிட்டேன். அதில் காலையிலே டிஃபன் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் டியூட்டிக்கு போனதுக்கப்புறம் பாப்பாவும் சாப்பாடு ஊட்டி பெட்ரூமில் விளையாட வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ல டிஃபன் செய்கிறப்பே லஞ்சு ரெடி பண்ணிட்டேன். பரங்கிக்காய் கூட்டு வச்சு சாதம் வடித்து ரசம் வச்சுட்டேன். இது வந்து வடித்த கஞ்சியுமே நான் எக்ஸ்ட்ரா எடுத்து தான் வச்சுருக்கேன். நம்ம வந்து என்றைக்கு க்ளீ க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பிளான் வச்சுட்டோன்னா அன்றைக்கி வந்து மற்ற வேலைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து தவிர்த்துட்டு க்ளீனிங் வேலையை மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி லஞ்சையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோன்னா ஒரு ஒன் ஓ கிளாக் ஒன் தேர்ட்டிக்குள்ளே வந்து நம்ம வந்து ஒரு டைமிங் வச்சு அதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். அப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கையிலே வந்து பார்த்திங்கன்னா இடையில நம்ம லஞ்சு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராமல் இருக்கணும்னா காலையிலே வந்து நம்ம லஞ்சையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு க்ளீனாக இருக்கும். நம்ம வந்து மைண்டும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். க்ளீன் பண்ணுறதே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த இடத்த க்ளீன் பண்ண போகிறோம், எந்தெந்த இடம் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் வச்சுக்கணும். நான் வந்து இன்றைக்கி ஹாலும் கிச்சனும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் வச்சுருக்கேன். பெட்ரூம் வந்து அதிகம் டஸ்ட்டாக இருக்காது, அது வந்து மைல்டாக சின்னதாக ஒரு க்ளீனிங் இருந்தால் போதும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக டஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹாலும் கிச்சனாக தான் இருக்கும். கிச்சனுமே அதிகம் டஸ்ட் இருக்காது, அந்த செல்ஃபு பேப்பர் மாற்றுறது அந்த வேலைகள் மட்டும்தான் இருக்கும். ஹாலில் தான் கொஞ்சம் அதிகமான திங்ஸ்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் க்ளீனிங் டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஹால்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் எனர்ஜி டவுன் ஆகிறதுக்கு முன்னாடி எது எங்கே வந்து அதிகம் வேலை இருக்கோ அந்த வேலையை முடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஹால்லேருந்து தான் ஆரம்பித்தேன். ஒட்டடெல்லாம் தட்டி விட்டுட்டு ஸ்க்ரீன்லாம் கழட்டிட்டு ஜன்னலும் அப்படியே ஒரு க்ளீனிங் வச்சுட்டேன். எப்போதுமே நான் வந்து அதிகம் வந்து டஸ்ட்டு இருக்காத மாதிரி தான் பார்த்துப்பேன். இந்த ஒரு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஊருக்கு போகிறது, இங்கே மாமியார் வீட்டுக்கு போனோம், அதுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்குமே மாற்றி மாற்றி ஃபீவர் வந்துகிட்டே இருந்துச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அதிகமாக க்ளீனிங் வேலையை நான் எதுவுமே எதுவுமே கண்டுக்கவே இல்லை. இந்த மாதிரி வேலைகள்லேயே ஓடிட்டு இருந்ததுனால கொஞ்சம் அதிகமாக டஸ்ட்டு பட்டது மாதிரி தான் ஆயிடுச்சு. அதெல்லாமே எல்லாமே எடுத்து மேலே உள்ள திங்ஸ் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரு சில பேர் க்ளீனிங் வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் எங்கேருந்து பண்ணுறது, எதை ஃபஸ்ட்டு தொடுறது அப்படின்னு சொல்லி அந்த குழப்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாதி வேலையை வைக்கிறது, அதுக்கப்புறம் போய் அங்கே ஃபோட்டோலாம் துடைக்கிறது, அதுக்கப்புறம் அதை அப்படியே கையோடு விட்டுட்டு செல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு பிளான் இல்லாமல் கன்ஃபியூஸ்டாக பண்ணிகிட்ருப்பாங்க. அதோடு இல்லாமல் அடிக்கடி க்ளீன் பண்ணாமல் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அதிகம் வந்து தூசியை வந்து தூசியெல்லாம் படிஞ்சு போயிருக்கும். அவங்க க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதனாலே ரொம்பவே அவங்க டயர்டும் கூட ஆயிடுவாங்க.
இதனால் அடுத்து க்ளீனிங் வேலை பண்ணணும் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு வெறுப்பாயிரும். ஐயோ க்ளீன் பண்ணுறதா நம்மளால் முடியாது, ரொம்ப வேலை எடுக்கும், டைம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு மைண்ட் வந்து தோண ஆரம்பிச்சிரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போதுமே வந்து ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸு கண்டிப்பாக லைட்டாக ஒரு கிளாத் வச்சு டஸ்ட்டெலாம் தட்டி ஒரு ஒட்டடை எடுத்துட்டோன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்கும். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்லாம் கொஞ்சம் டஸ்ட்டானது மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒன் மந்த் ஆனதுங்கிறதுனால கொஞ்சம் தூசி அதிகமானது மாதிரி ஃபீல் ஆனிச்சு. துடைக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி இல்லாமல் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி க்ளீன் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் அதிக டஸ்ட் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால நமக்கு சளி பிடிக்கிறதுமே கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு டஸ்ட்டெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈரத்துணி வச்சு தான் நான் வந்து ஃபேன்லாம் தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் எப்போதும் இந்த ஃப்ரிட்ஜு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் நம்ம எனக்கு செல்ஃப் கம்மியாக இருக்கிறனால இதில் ஒரு சில ஒரு சில திங்ஸ்லாம் நான் வந்து இதில் தான் வச்சுருப்பேன். உண்டியல், மெடிசன் பாக்ஸு, பாப்பாவோட மெடிசன் பாக்ஸ், எங்களுக்குமே ஒரு சில மெடிசன்ஸ்லாம் அதில் தான் நான் வச்சுருப்பேன். அதெல்லாம் ஃப்ரிட்ஜிலையுமே உள்ள கிளாத்லாம் எடுத்துகிட்டு அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் க்ளீன் க்ளீன் பண்ணுறப்பே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் எது தேவையில்லாத பொருட்கள், எது உடஞ்சிருக்குது, இதனால் நமக்கு பெருசாக யூஸ் எதுவும் இல்லை, ஆனாலும் ஒரு இடத்த அடைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பொருட்கள் எல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு க்ளீனிங் பண்ணுறப்ப கண்டிப்பாக நீங்கள் எடுத்து போட்டுட்டிங்கன்னா இன்னும் வந்து வீடு ரொம்பவே க்ளீனாக இருக்கும். அதிகம் தேவையில்லாத பொருட்களை வந்து சேர்த்து சேர்த்து வச்சுருப்போம். நமக்கே தெரியாமல் ஏதோ ஒரு பொருளை வச்சுருப்போம். ஆனால் வந்து அதை யூஸ் பண்ணாமலேயே அப்படியே கிடந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஏதோ ஒரு க்ளீனிங் பண்ணிகிட்ருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தோணும், இந்த பொருள் எதுவுமே நமக்கு வந்து யூஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு அந்த பொருளை வந்து எடுத்துருங்க. நீங்கள் எடுத்து டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. மேலும் மேலும் அந்த அந்த பொருட்களை எடுத்து வச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து ஸ்பேஸும் இல்லாத மாதிரி இருக்கும். அது ஒரு க்ளீனிங் வேலையாக இருக்கிற மாதிரி இருக்கும், இடத்தையே அடைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். க்ளீனிங் பண்ணுறப்ப அந்த மாதிரி வேலையும் கையோட முடிச்சிருங்க. என்னோடய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எந்தெந்த பொருள் வேணுமோ அது மட்டும்தான் நான் வந்து வச்சுருப்பேன். எக்ஸ்ட்ரா திங்ஸ் எதுவுமே மேக்ஸிமம் இருக்காது. முடிஞ்சளவு கிச்சன்லேயும் சரி ஹால்லையும் சரியுமே அதிகம் திங்ஸ் எதுவும் வச்சுருக்க மாட்டேன். வாஷிங் மிஷின்னா அந்த இடத்துல, லாண்ட்ரி பக்கெட்னா அவனுக்குள்ள அதோட கரெக்டான திங்ஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணியிருப்பேன். என்னோடய வீடு ரொம்ப குட்டி வீடு அப்படிங்கிறதுனால அளவான திங்ஸ் மட்டுமே வச்சுருக்கிறதுனால எனக்கு வந்து க்ளீனிங் வேலை பெருசாக எடுக்கிற மாதிரி இருக்காது. டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒட்டடை அடித்து அப்படியே டஸ்ட் எல்லாமே கூட்டி விட்டுட்டேன். கையோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்லாம் எப்படியுமே அந்த சோஃபா கவரில் இருக்கும் அப்படிங்கிறதுனால சோஃபா கவரை எடுத்து அப்படியே கையோட வாஷிங் மிஷின் போட்டு விட்டேன். கொஞ்சம் டயர்டான மாதிரி இருந்துச்சு. அந்த டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த வடித்த கஞ்சி தான் உப்பு போ உப்பு போட்டு கொஞ்சம் குடிச்சிக்கிட்டேன். கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து க்ளீனிங் வேலை இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கலே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் நம்ம ஜூஸ் அடித்து குடிக்கிறது, அப்படின்னு சொல்லிங்கிறது கொஞ்சம் எனக்கு நமக்கு வந்து ஒரு அடுத்து அது ஒரு வேலை மாதிரி இருக்கும். அதனால் இந்த டைமில் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சதுனாலே நான் வந்து வடித்த கஞ்சி வேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து எடுத்து வச்சுக்குவேன். மற்ற நாள்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வடித்த கஞ்சி இடையில கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்குவோம். ஜூஸு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி சாப்பிட்டாலுமே இதுவும் நமக்கு ஒரு ஒரு எனர்ஜி ட்ரிங்காக தான் இருக்கும். இந்த காலத்தில் எத்தனை பேர் வடித்த கஞ்சி குடிக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியலை. அந்த மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு like ஒன்று கொடுத்துருங்க. ஹால் முடிச்சுட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனில் பெருசாக எதுவும் டஸ்ட்டு இருக்காது, இருந்தாலும் ஜன்னல்லாம் ஒரு தூசு ஒன்று தட்டிட்டு செல்ஃப்லாம் அப்படியே பேப்பர் மாற்றி திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். பக்கத்துலேயே நம்ம கவுண்டர் டாப் பக்கத்தில் வச்சுருக்கிற சின்னதாக அந்த பாக்ஸ்லேயுமே பேப்பர்லாம் மாற்றிட்டு ஆயில் can, நான் சின்ன சின்ன திங்ஸ் மட்டும்தான் அதில் வச்சுருப்பேன். நெய் டப்பா, மிளகு தூள், அதுக்கப்புறம் பெப்பர், இந்த மாதிரி திங்ஸ் தான் வச்சுருப்பேன். எடுத்து வச்சு அதையுமே வந்து ஸ்டவ் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி இடத்துல அதிகமான திங்ஸை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஒரு சில திங்ஸ் மட்டும் நம்ம ஈஸியாக எடுக்கக்கூடியதை மட்டும் அங்கே வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போதுமே கேண்டிலும் ஒன்று அதில் நான் வச்சுக்குவேன். டக்குன்னு கரண்ட்டு போனால் எடுக்கிறதுக்கு ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கேண்டிலும் அந்த ட்ரேயில் நான் வச்சுருப்பேன். கிச்சனில் உள்ள செல்ஃப்லாமே தொடச்சிட்டு பேப்பர் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காய ஸ்டாண்டு எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு வீடுமே அப்படியே கிச்சனில் அடியில் க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு கவுண்டர் டாப்க்கு கீழே ஒரு மாப்பிங்கும் போட்டுட்டேன். கிரைண்டர் உள்ள இடம்லாம் ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ அந்த பேப்பர்லாம் மாற்றினதுனால கொஞ்சம் டஸ்ட்டான மாதிரி இருந்துச்சு. எல்லாமே எடுத்துட்டு ஒரு தொடப்பத்தை வச்சு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மாப்பிங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாப்பிங் வந்து ரொம்ப க்ளீனாக பண்ணலை, லைட்டாக ஒரு லைசால் மட்டும் வச்சு தொடச்சிட்டேன். சரி, மறுநாள் வந்து நம்ம சரஸ்வதி பூஜைக்கு முன்னாடி இன்னொரு நல்ல ஒரு மாப்பிங் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ள டஸ்ட்டு மட்டும் எடுக்கிறது மாதிரி மைல்டாக ஒரு மாப்பிங் மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா லன்ச் டைம் வந்துடுச்சு, ஹஸ்பண்டுமே வந்து லஞ்சுக்கு வந்துட்டார். அதனால் ரொம்ப அதிகம் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டஸ்ட்டாக உள்ளது மட்டும் ஒரு லைசால் தண்ணி வச்சு ஒரு ரெண்டு டைம் வந்து மாப்பிங் போட்டு முடிச்சுட்டேன். ஹஸ்பண்டும் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வந்துட்டார். நானும் அப்படியே கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. பாப்பாவுக்கும் அப்படியே சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி க்ளீனிங் டே அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப நிறைய ரெசிபீஸ்லாம் பிளான் பண்ணாமல் சிம்பிளாக ஏதோ ஒன்று ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி பார்த்து சமைச்சிக்கிட்டோன்னா நமக்கு வந்து க்ளீனிங் வேலையும் ஈஸியாக ஆரம்பிக்கிறது மாதிரி இருக்கும். என்னோட இந்த cleaning vlog video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு like ஒன்று கொடுத்துருங்க. உங்கள் வீடு மாதிரியே ஒரு vlog videos தான் என்னோடய சேனலும். அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.